சனிக்கிழமை காலை ஒன்பது மணி அளவில் திருவொற்றியூர் பகுதியில் உள்ள வடிவுடையம்மன் கோவிலில் அதிமுக கழக பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி சுவாமி தரிசனம் செய்தார். சென்னை திருவொற்றியூர் பகுதியில் உள்ள இரண்டாயிரம் ஆண்டு பழமையான தியாகராஜ சுவாமி உடனுறை வடிவுடையம்மன் திருக்கோவிலில் அதிமுகவின் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தேர்தல் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருப்பதால் வடிவுடையம்மனை தரிசனம் செய்ய வந்தார். முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா சுற்றுப்பயணமோ தேர்தல் நேரங்களில் களமிறங்கும் பொழுது வடிவுடையம்மனை தரிசித்து பின்புதான் பிரச்சாரத்தை மேற்கொள்வார். அதேபோன்று கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி முதன்முறையாக திருவொற்றியூர் வடிவுடையம்மன் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்தார். இக்கோவிலில் சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டது. எடப்பாடியாரை வரவேற்க திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சரான மாதவரம் மூர்த்தி, திருவொற்றியூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கே குப்பன், கிழக்கு பகுதி செயலாளர் அஜாக்ஸ் பரமசிவம், திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட அவைத்தலைவர் P T C Rajendran, Tiruvallur அம்மா பேரவை மாவட்ட செயலாளர் ரவிக்குமார், மாநில வழக்கறிஞர் பிரிவு இணை செயலாளர் பாலமுருகன் உள்ளிட்டோர் வரவேற்றனர். திருக்கோவிலின் சார்பில் எடப்பாடி பழனிசாமிக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. கோவிலில் உள்ள கொடிமரத்தை வணங்கினார். இதனைத் தொடர்ந்து அருள்மிகு விநாயகர் சன்னதி, முருகர் சன்னதி, தியாகராஜ சுவாமி சன்னதி, ஸ்ரீ ஆதிபுரீஸ்வரர், வட்டப்பாறை அம்மன், திருவொற்றீஸ்வரர் சன்னதி, கடைசியாக வடிவுடையம்மனை தரிசித்துவிட்டு பக்தர்களுக்கு பிரசாதத்தை வழங்கிச் சென்றார்.